அம்மா காலையில இருந்து ருக்குக்கு உடம்பு முடியல உடம்பு முடியலன்னு சொல்றா. என்ன ஏதுன்னு ஒரு ஆஸ்பத்திரியில போய் காட்டிட்டு வந்துடவா? வேலை பார்க்கறதுக்காண்டி நல்லா நடிச்சுக்கிட்டு இழுத்து பொத்திக்கிட்டு படுத்திருக்கா 9 மணி 10 மணி வரைக்கும். அவளுக்கு என்ன உடம்பு முடியாம இருக்கு? 11 மணிக்கு இப்படி ஒவ்வொரு வீட்டு ஒட்டு திண்ணையிலையும் உட்காந்து கதை பேசிட்டு வரையில உடம்பு சரியா போயிருமா? அம்மா வாய் இருக்குங்கிறதுக்காண்டி என்னத்தையாச்சும் பேசாதீங்க. இந்த நெடுவாளி வனசா அன்னக்கிளி இவளுகளாவது மரத்தடிக்கு மரத்தடி உட்காந்து என்னத்தையாவது பேசி சிரிச்சுக்கிட்டு இருப்பாளுக. அது மாதிரி ருக்கு என்னைக்காவது எங்கேயாவது போயிருக்காளா? ஏமா இப்படி அநியாய பொழையிலான்னு சொல்றியே? பொண்டாட்டியை ஒன்றும் சொல்லிடக்கூடாது. 10 மணி வரைக்கும் படுத்துக்கிறா. காலையில டிஃபன் செஞ்சதுல இருந்து மத்தியானம் சாப்பாடு வரைக்கும் நான் தான் செஞ்சுட்டு கீரை கொள்ளைக்கும் போயிட்டு வரேன். நான் முடியல முடியலன்னு 10 நாளைக்கு ஒருக்க படுத்துக்கிட்டா வயசான காலத்துல நான் எம்பிட்டு வேலைடா பாக்குறது? ஆவுனா பொண்டாட்டிக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு வந்துருவாங்க சப்போர்ட். அவளுக்கு முடியல ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வரலாமான்னு கேட்டதுக்கு நீங்க என்னென்னமோ பேசிட்டு இருக்கிய. சரி அவ படுத்திருக்கட்டும், நான் கொல்லை வரைக்கும் போயிட்டு வரேன், கீரை கொல்லை வரைக்கும்.
ருக்கு ருக்கு அடிலா ருக்கு.
இந்த அதான் வந்துட்டாங்கல்ல அக்கா கரவுக. தங்கச்சி இப்படின்னு தலையை சாச்சிடக்கூடாது, உடனே ஓடியாந்துருவாளுக. வாட்டி அன்னைக்கிளி வா வா, என்ன பிள்ளையெல்லாம் பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டாளுகளா?
ரெண்டு பேரும் பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிட்டு தாத்தா வாரேன். வயலுக்கு போமேன்னு கிளம்பிக்கிட்டு இருந்தேன். கொழுந்தனார் வந்து ருக்குக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னாரு. சரி ஒரு எட்டு வந்து பார்த்துட்டு போவோமேன்னு வந்தேன். என்னத்த என்ன செய்தான் அவளுக்கு?
பொண்டாட்டி இப்படின்னு உடம்பு சரியில்லைன்னு கீழே படுத்துடக்கூடாது. உடனே என் பொண்டாட்டிக்கு முடியல பொண்டாட்டிக்கு முடியலன்னு ஊரெல்லாம் கொட்டு இல்லாம அடிச்சுட்டு வந்துருவேன்.
எத்த உங்களை தான் கேட்குறேன், என்னாச்சு என் தங்கச்சிக்கு? என்ன செய்யணும்? கொழுந்தனார் வந்து 4 நாளா உடம்புக்கு முடியல உடம்புக்கு முடியலன்னு சொல்லிட்டு போறாரு. மனசு கேட்கல. அதோட தான் வயலுக்கு போற வேலையை கூட விட்டுவிட்டு ஓடியாரேன். நீங்க வாட்டில எனக்கு என்ன இருக்கிய? ஆஸ்பத்திரிக்கு எதுவும் போயிட்டு வந்தாலாத்தே?
ஆமா ஆமா, ஒண்ணுக்கு 10 பிள்ளை பெத்தவங்கல்ல, அதனால 10 பிள்ளைக்கும் பக்குவம் பண்ணி பக்குவம் பண்ணி டயர்டா ஆயிட்டாக. அதனாலதான் உங்களுக்கு உடம்புக்கு முடியாம போயிருச்சு. ஆட யாட்டி நீ வேற கொரத்தி கொர வேஷம் போட்டுக்கிட்டு வேலை பார்க்கறதுக்கு அலுப்பு பட்டுக்கிட்டு படுத்து கிடக்குறா இழுத்து போத்திக்கிட்டு. இவங்க வாராக சேதி ஏக்குறதுக்கு சேதி.
இது ஒண்ணு கிடைச்சிக்கிடுச்சு உங்களுக்கு. என் தங்கச்சிக்கு பிள்ளை இல்லைங்கிற காரணத்தை வச்சுக்கிட்டு அவ கல்யாணம் பண்ணி வந்த நாள்ல இருந்து தான் அவளை கொடுமையா கொடுமைன்னு கொடுமைப்படுத்துறிய. எல்லாத்தையும் அவ பொறுத்துக்கிட்டு தான் போய்கிட்டு இருக்கா. எங்க வீட்ல இருந்து இது வரைக்கும் நீங்க படுற பாட்டுக்கெல்லாம் நாங்க இது வரைக்கும் என்னமாச்சும் வந்து ஏன் இப்படி பண்றீங்க கொள்றீங்கன்னு என்னமாச்சும் கேட்டிருப்போமா? அப்படி இருக்கிற குடும்பத்தையே இந்த போடு போட்டு பாக்குறிய.
ஏன் உங்க வீட்ல இருந்து வருஷ வருஷம் வாங்கல, வந்து ஏன் மயத்தை பிடிச்சி ஆயிங்களேன். கொடுமைப்படுத்துறா நம்மள கொடுமை. ஒரு பிள்ளை பத்து கொடுக்கறதுக்கு வக்கில்ல, அவளை கொடுமை வேற படுத்தவோ.
ஆமா ஆமா, மைத்த பிடிச்ச ஆயிரதுக்கு மண்டையில முடி இருக்கணும்ல. அதனாலதான் ஆண்டவன் உனக்கு முடி இல்லாம மொட்டை கிளடியாவே போட்டிருக்கான். ஊரே உன்னைய மொட்டை கிளடி மொட்டை கிளடின்னு கூப்பிடையிலேயே உனக்கு இம்புட்டு திமிரா இருக்கு. இங்க இருங்க உங்கள்கிட்ட பேச்சு வாங்கிட்டு போறதுக்கு நான் இங்க வரல. என் தங்கச்சிக்கு முடியலன்னு என் குழந்தனாரு வீடு வாச தேடி வந்து சொன்னாரு. அதனால அவளை வந்து பார்த்துட்டு ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போமேன்னு வந்தேன்.
ஆஸ்பத்திரி ஒண்ணுதான் இப்ப குறைச்சலா கிடக்கு. என் மயனுக்கும்ல புத்தி இருக்க மாட்டேங்குது, புத்தி கட்ட பயலுக்கு இன்னமும்ல உரைக்க மாட்டேங்குது. உடனே ஓடிடுறேன் அவ அக்கா தங்கச்சிட்ட சொல்றதுக்கு, என் பொண்டாட்டிக்கு முடியல பொண்டாட்டிக்கு முடியலன்னு. அவளுக்கு உடனே வரைஞ்சு கட்டிட்டு கிளம்பி வந்துடுறாளுக.
உன் தலையில இப்படி எழுதிருக்கடி ருக்கு, நாங்க என்னடி செய்வோம்?
நம்மளும் அழுதுகிட்டே போனா அவ மனசு வேதனைப்படும். நம்ம கஷ்டம் நம்மளோட போகட்டும், அவகிட்ட எதையும் காட்டிக்க கூடாது. எடி ருக்கு, ருக்கு, என்னம்மா செய்ற? வாட்டி அக்கா, வந்து உட்காரு வா. என்னம்மா உடம்பு எதுவும் சரியில்லையோ? உனக்கு ஏதாச்சும் பண்ணுச்சுன்னா அக்காட்ட வந்து சொல்ல வேண்டியதானே? ஒரு போன் அடிச்சா ஓடி ஏற போறேன். ஏன்டி இப்படி மல்லு கட்டிக்கிட்டு கிடக்குற? இல்ல டி, ஒன்னும் இல்ல, லேசா தலை வலிச்சிச்சு, அதோட தான் படுத்திருந்தேன். உடனே உன் கொழுந்த வந்து ஒன்ன விடாம ஒப்பிச்சிட்டாரா உன்கிட்ட? அந்த மனுஷன் வந்து அவ்வளோ கவலைப்பட்டு சொல்றாரு, 2 நாளா எந்திரிக்காம சோறு தண்ணி திங்காம தலை சுத்துது தலை வலிக்குதுன்னு கிடக்குறியாம்ல. இப்படி இருக்கையில ஏன்டி இப்படி தனியா கிடந்து கஷ்டப்படுற? இந்த இருக்கு 4 தெரு தள்ளி வீடு, ஒரு எட்டு வச்சினா ஓடியாந்துடலாம், ஒரு போன் அடிச்சினா நான் வந்து என்னன்னு பார்ப்பேன். ஏன்டி இப்படி தன்னந்தனியா முடியாம கிடக்குற? ஒன்றும் இல்லட்டி, லேசா தலை வலிக்குது. தலை வலிக்கிறது கை கால் வலிக்கிறதுக்கெல்லாமா உனக்கு போன் அடிச்சு உன்னைய தொந்தரவு பண்ண முடியும்? நீ பாவம் கருதறுத்துக்கிட்டு வயக்காட்டுல வேலை செஞ்சுக்கிட்டு திரியிற, உன்னைய எதுக்கெடுத்தாலும் சிரமப்படுத்த முடியாதுல்ல. எட்டி ருக்கு, உன்னைய பாக்குறத விட எனக்கு என்னடி சிரமம்? வய வரப்புல வேலை நாலு முழுக்கதான் இருந்துகிட்டு இருக்கு. வேலை இல்லாதனால என்னைக்குதான் இருக்கு. அதுக்குதான் மாமா இருக்காக அத்தை இருக்காக, அதெல்லாம் ஓடி போய் பாப்பாங்க. உன்னை வந்து பாக்குறதுக்கு தான் நாதி இல்ல. ஏன்டி இப்படி தன்னந்தனியா கிடந்து கஷ்டப்படுற? சித்தியும் ஓடியாந்து பாக்குற தூரத்துலயா இருக்கு, பாவம் அதுவும் வெளியூர்ல இருக்கு, அதுவும் வந்து பார்க்க முடியாது. வயசான காலத்துல அதுவும் வந்து எதுவும் செய்ய முடியாது. அக்கா அங்கனக்குள்ள பக்கத்துல தானே இருக்கேன், ஒரு எட்டு ஓடியாந்து உன்னைய பாத்துக்கிற மாட்டேனா? எதா இருந்தாலும் சொல்ல மாட்டேங்கிறியம்மா. கூட பிறந்தவ கூட இப்படி பாத்துக்கிற மாட்டாட்டி அன்னைக்கிளி. பெரிய மாமாக நீ, தங்கச்சி தங்கச்சி நீ என் மேல உசிரியே வச்சிருக்க. நான் உனக்கு என்ன செய்ய போறேன் அன்னக்கிளி? அதெல்லாம் ஒன்றும் செய்ய வேணாம். 2-3 நாளா முடியாம கிடக்கேன்னு உன் வீட்டுக்கார் வந்து கஷ்டப்படுறாரு. அவரை பார்க்கையில மனசுக்கு சங்கட்டமா இருக்கு. சரி நீ வா, ஆஸ்பத்திரிக்கு அக்கா கூட்டிட்டு போறேன். ஒரு எட்டு என்ன ஏதுன்னு பார்த்துட்டு ஒரு செக்கப் பண்ணிட்டு வந்துருவோம்.
இம்பிட்டு நேரம் எந்திரிக்க முடியாம கிடந்தவங்க இப்ப எப்படி எந்திரிச்சு நட்டமா உட்கார்ந்துருக்காங்களாம்? அக்கா கறிய பார்த்தோன்னே எல்லாம் பறந்து போயிருச்சாமோ?
அவ எந்திரிச்சு உட்கார்ந்து என்ன டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கா? நட்டமா எந்திரிச்சு உட்கார்ந்து தானே இருக்கா. அதுக்காண்டி பொழுதோட முடியலன்னா படுத்தே கிடப்பாங்களோ? யாரும் எந்திரிச்சு எந்திரிச்சு உட்கார மாட்டாங்களோ? நீ எந்திரிச்சு வாட்டி ஆஸ்பத்திரிக்கு போவான். சும்மா தேவையில்லாம பேசிக்கிட்டு.
ஆடுவாக ஆடுவாக, டான்ஸ் ஆடுவாக, எல்லாம் ஆடுவாக. இந்தாதான் எல்லாரும் கூட்டிட்டீல்ல, இனி என்ன ஒரே ஆட்டம் பாட்டம் தானே நடக்கும். சும்மா நடிப்பு நடிச்சுக்கிட்டு திரியறது தான் பொழுதோட வேலை. வேலை வாக்குறதுக்காண்டி நடிச்சுக்கிட்டு திரியிறா. இவளுக்கு வந்து 4 பேர் சப்போர்ட் வேற.
யாத்தே இப்படி எல்லாம் சொல்றிய? நெசமாலுமே முடியாம தாத்தே கிடக்க. இம்பிட்டு நாளும் வேலை பார்க்கலையா?
ஆமா ஆமா, வேலை பார்த்து அறுத்து தள்ளுன தள்ளு தெரியாது. வேலை பார்த்தாலாம் வேலை.
ஏய் ருக்கு, சொல்லிக்கிட்டே இருக்கேன்ல அக்கா, எந்திரி, எந்திரிச்சு கிளம்ப ஆஸ்பத்திரிக்கு போவோம். சும்மா தேவையில்லாம உட்காந்து பேசி பேசி மேற்கொண்டு வியாதியை இழுத்து வச்சுக்கிட்டு இருக்காதட்டி. எந்திரிட்டி மரியாதையா. அக்கா நீ வீட்டுக்கு போட்டி, பாத்துக்கிருவோம், சரியா போயிரும். உன்னை இப்ப எந்திரின்னு சொன்னேன், தேவையில்லாம பேச சொல்லல. எந்திரிச்சு மரியாதையா ஆஸ்பத்திரிக்கு கிளம்புறியா இல்லையா நீ?
டாக்டரையா, டாக்டரையா, உள்ள வரலாங்களா?
வாங்கம்மா, உள்ள வாங்கம்மா.
வாட்டி, ஏன் அங்கேயே நின்றுகிட்டு இருக்கிறவ? வா உள்ள வா. டாக்டர்கிட்ட வந்து என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கிருவோம் வா. எத்தனை நாளத்தான் இப்படி முடியாம கிடக்குறது?
வாங்கம்மா, உள்ள வாங்க. உள்ள வந்து பேசுங்க, எதா இருந்தாலும் வாங்க.
டாக்டரையா, இந்த நிக்கிறாள்ல, இவ பேரு ருக்கு, என் தங்கச்சி தான், என் சின்னம்மா மக. இவளுக்கு தான் உடம்பு சரியில்லை, அதான் ஒரு எட்டு உங்கள்கிட்ட காட்டிட்டு வருவோமேன்னு வந்தோம்.
அப்படியாம்மா, என்ன பண்ணுது? வாங்கம்மா, முன்னாடி வாங்க நீங்க.
வாட்டி, ஏன் அங்கேயே நின்றுகிட்டு இருக்கிறவ? ஆஸ்பத்திரிக்கு வந்தாச்சுல்ல, என்ன ஏதுன்னு இன்னைக்கு பார்த்துட்டு போயிருவோம் வா.
அந்த அந்த சீட்ல உட்காருங்கம்மா. ஆ, வெரி குட் வெரி குட். இப்போ சொல்லுங்கம்மா, என்னாச்சு, என்ன ப்ராப்ளம்?
ஒண்ணும் இல்ல டாக்டரையா, ஒரு 2-3 கீரை கொள்ளை வச்சிருக்காக. அந்த கீரை கொள்ளைக்கு மாடு மாதிரி மாங்கு மாங்குன்னு பொழுதோட வேலை பார்த்துக்கிட்டு கிடப்பா. வயல்லையும் வேலை பார்த்துக்கிட்டு வீட்டுக்குள்ளேயும் வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறது. அப்பப்ப அசதியா உடம்புக்கு முடியாம வருது போல. இப்ப 2-3 நாளா தொடர்ந்து தலையை தூக்க முடியாம முடியாம கிடந்திருக்கா. ஒரே வாந்தி எடுத்துக்கிட்டு தலை சுத்திக்கிட்டு ரொம்ப புள்ள முடியாம அசந்து போயிட்டா. அதோட தான் சரி உங்கள்கிட்ட வந்து ஒரு செக்கப் பண்ணிடுவோமேன்னு கூட்டிட்டு வந்தேன்.
ஓகே ஓகேம்மா. ஆ, ஒன்றும் பிரச்சனை இல்லை, என்னன்னு செக் பண்ணிடுவோம். இந்தம்மா ருக்கு, உங்களுக்கு எத்தனை பசங்க?
எனக்கு கல்யாணம் முடிச்சு 10 வருஷம் ஆயிருச்சு, குழந்தை இல்ல டாக்டரு. உடனே அழுக ஆரம்பிச்சிருவா. டாக்டரையா, இவளுக்கு கல்யாணம் முடிச்சு 10 வருஷம் ஆயிருச்சு. என் தங்கச்சி யாருக்கும் எந்த கெடுதலும் பண்ணல, பாவம் அவ வயித்துல ஒரு புழு பூச்சி ஆண்டவை அள்ளி போடல, என்ன செய்யறது? எல்லாருக்கும் நல்லதுதான் செய்வா, யாருக்கும் கெடுதல் செய்ய மாட்டா. என்ன செய்யறது, எங்க தலையில அப்படி எழுதியிருக்கு. சரி, அவளுக்கு பக்கத்துல இருந்து உதவிக்கு கூட ஆள் இல்ல, கொஞ்சம் நல்லபடியா பார்த்து விடுங்க டாக்டரையா. என்ன ஏதுன்னு பார்த்து சரி பண்ணுங்க, எம்பிட்டு காசானாலும் பரவாயில்ல, நல்ல மாத்திரையா எழுதி விடுங்க.
அடடே, இந்த அம்மா ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறது மாதிரில தெரியுது. ஓகே ஓகே, என்னன்னு செக் பண்ணிட்டு சொல்லுவோம், அவசரப்பட வேண்டாம். இங்கே பாருங்கம்மா, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. கொஞ்சம் வந்து அந்த பெட்டில் கொஞ்சம் படுங்கம்மா, என்னன்னு செக் பண்ணி சொல்கிறேன். அம்மா ருக்கு, நல்லா மூச்சு இழுத்து விடுங்கம்மா. ஆமா, நீங்கள் ருக்குவோட அக்கான்னு தானே சொன்னீங்க?
ஆமாங்க டாக்டரையா, என் தங்கச்சி தான் அவ. ஏன் என்னமோ பிரச்சனையோ என்னன்னு சொல்லுங்க டாக்டரையா.
<laughs> ஒரு பிரச்சனையும் இல்லைம்மா, எதுக்கும் கவலைப்படாதீங்க. 10 வருஷம் கழிச்சு உங்க தங்கச்சி வாழ்க்கையில ஒரு நல்லது நடந்திருக்கு, நீங்க பெரியம்மா போறீங்க.
டாக்டரையா என்ன சொல்றீங்க? நான் பெரியம்மாவா ஆக போறேனா? நான் பெரியம்மாவா ஆக போறேனா? தங்கச்சி ருக்கு கர்ப்பமா இருக்காளா? டாக்டர் ஐயா என்ன சொல்றீங்க? நெசமாலுமா சொல்றீங்க? டாக்டர் ஐயா விளையாடாதீங்க, அவளுக்கு 10 வருஷமா குழந்தை இல்ல, சும்மா தலைவலிக்குது தலை சுத்துதுன்னு சொல்லி தான் நான் உங்கள்கிட்ட கூட்டிட்டு வந்தேன். நீங்க இப்பேற்பட்ட சந்தோஷமான விஷயத்த சொல்லிருக்கீங்களே, நெசமாவான்னு கொஞ்சம் நல்லபடியா பார்த்து சொல்லுங்க டாக்டர் ஐயா.
அட ஆமாம்மா, 10 வருஷமா குழந்தை இல்லாதவங்க கிட்ட பொய் சொல்லி என்னம்மா ஆக போகுது? சந்தோஷமான விஷயம்தாம்மா. உண்மையாவே உங்க தங்கச்சி ருக்கு கர்ப்பமா இருக்காங்க, அவங்க வயித்துல குழந்தை வளர்ந்துட்டு இருக்குமா. கங்க்ராச்சுலேஷன்.
ருக்கு ருக்கு, பத்தியாடி, நம்மளுக்கு 10 வருஷம் ஆனாலும் கடவுள் கண்ணை திறந்துட்டான்டி. நான் என்ன செய்வேன், எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. டாக்டர் ஐயா, உங்களுக்கு கோடி புண்ணியம் டாக்டர் ஐயா. அக்கா அக்கா, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குக்கா. என் செல்லமே, எனக்கு தாண்டி ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இத்தனை வருஷமா உனக்கு பிள்ளை இல்ல பிள்ளை இல்லைன்னு சொன்னவங்க வாயெல்லாம் அடைக்க போகுதுடி. அக்காவுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. நீ நல்லா இருப்ப, நீ நல்லா இருப்பம்மா, நீ என்னைக்கும் நல்லா இருப்ப ருக்கு. வீடியோ பாக்குற நண்பர்களே, என் தங்கச்சி ருக்கு 10 வருஷம் கழிச்சு கர்ப்பமா இருக்கா. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்களுக்கும் சந்தோஷமா இருக்குன்னா நம்ம பசங்க தமிழ் கார்ட்டூன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறீங்க. அடுத்தடுத்து ரொம்ப சுவாரஸ்யமான வீடியோக்கள்லாம் வரும். கண்டிப்பா மறக்காம பாருங்க. நாங்க அடுத்த வீடியோல சந்திக்கிறோம்.